Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன்னிடத்தில் நான் சொல்ல வந்த காரியத்தை கவனமாக கேள். மிகப்பெரிய ஒரு விஷயத்தை பற்றி உன்னிடத்தில் நான் பேச வேண்டும். கர்மா உன்னை துரத்தி கொண்டிருக்கின்றது. அந்த கர்மாவிலிருந்து உன்னை காப்பாற்றப் போவது யார் என்று தான் உன்னிடத்தில் நான் இப்பொழுது சொல்ல வந்தேன். கட்டாயம் நான் இல்லை, என்னை தவிர உன்னை காப்பாற்றப் போவது யார் என்று உன்னிடத்தில் கூறத்தான் வந்தேன். மிகவும் முக்கியமான செய்தி இது, எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டு விடாதே. நான் கவனம் இல்லாமல் தவற விட்டு விட்டேன். மீண்டும் எனக்கு இதை பற்றி கூறுங்கள் என்று கூறினால் நான் இதை மீண்டும் கூற மாட்டேன். உனக்கு கிடைக்கும் வாக்கை நீ பய பத்திரப்படுத்திக் கொள்ள வேண்டும். உனக்காக வரும் வாக்கை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏன் எனக்கு மட்டும் எத்தனை கவலைகளும் கஷ்டங்களும் வேதனைகளும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது? ஏன் என் வீட்டில் தீராத பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கிறது என்று தான் இதற்கு எல்லாம் முடிவு காலம் கிடைக்குமோ என்று வேதனைப்பட்டு கொண்டிருக்கும் என் குழந்தைக்கு இதோ தீர்வு கிடைத்து விட்டது குழந்தையே என்று கூற சந்தோஷமாக ஓடி வந்தேன். உன்னை கண்கலங்க வைத்து பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கும் கூட்டத்திற்கு நடுவே யாரது என்னை காப்பாற்றப் போவது என்று கேட்கிறாயா? என் அன்பு குழந்தையே, விரோதிகளும் துரோகிகளும் அதிகமாகிக் கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் கர்மாவின் ஆட்டம் வேறு என்னை படாத பாடு படுத்துகின்றது. அதிலிருந்து எல்லா விடிவு காலம் கொடுக்க மாட்டீர்களா என்று நீயும் என்னிடம் கேட்கத்தான் செய்கின்றாய். குழந்தையே, பிரச்சனைகளும் கவலைகளும் கண்ணீரும் இல்லாத மனித மனிதனே இங்கு இல்லா இல்லை. பிரச்சனைகளுக்கும் கவலைகளுக்கும் கண்ணீருக்கும் வித்தியாசமான முறையில் இருக்குமே ஒழிய கஷ்டமும் கண்ணீரும் ஒன்று தானே. நீ எங்கிருந்து பார்க்கும் போதும் உனக்கு எதிராக இருப்பவர்கள் சந்தோஷமாக இருப்பது போல உனக்கு தெரியும். அவர்களுக்கு உன்னை பார்க்கும்போது அப்படித்தானே தெரியும். ஆனால் அனைவருக்கும் ஏதாவது ஒரு மன வருத்தம் உள்ள இருக்கத்தான் செய்யும். அதுவெல்லாம் இருக்கட்டும். இப்போது நான் கூறுகிறேன் கேள். உன்னுடைய கர்மாவை உன்னிடத்திலிருந்து விலக்கி உன்னை காப்பாற்றப் போவது யார் தெரியுமா? உன்னுடைய பித்ருக்கள் தான். உன் பித்ருக்கள் தான் உன் கர்மாவிலிருந்து உன்னை காப்பாற்ற இப்போது தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். அனுமதியோடு இந்த கர்மாவினை நான் அழைத்து என் குழந்தையே காப்பாற்றுகின்றேன். என் வம்சத்தில் வந்த என் குழந்தையை நான் காப்பாற்றுகின்றேன். எனக்கு அனுமதி கொடுங்கள் என்று கேட்டது. அனுமதியும் கொடுத்து விட்டேன். வேலையும் தொடங்கிவிட்டது. அத்தனை கர்மாவும் அழியும் நேரம் உன் வாழ்க்கையில் வித்தியாசங்கள் உனக்கே தெரியும். உடனடியாக உன் பித்திருக்களை மனதில் நினைத்து வணங்கிக் கொள். அன்பு குழந்தையே, உன்னை காப்பாற்றப் போவது உன் குடும்பத்தின் முன்னோர்கள் என்பதை மறந்து விடாதே. அவர்கள் கையெடுத்து வா, உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் உண்டாகும். இதிலிருந்து காப்பாற்றப் போகும் உன் முன்னோர்களை மனதில் நினைத்து கொண்டு இந்த இந்த சாய்பாபாவின் கைகளில் நீ விருப்பத்தோடு உன் காணிக்கையை கொடு. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.